அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸ் இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபரில் இருக்கா அப்படின்றத பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் வந்து ஆல்ரெடி வந்து நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதுனால எடுத்ததும் நான் வந்து ரிவ்யூ கொடுக்காம நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து நல்லா ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கிச்சனில் வந்து எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பெட்ரூமில், ஹாலில், அப்புறம் பாத்ரூமில் கூட நம்ம வந்து இந்த ஷாம்பு பாட்டில்ஸு அப்புறம் எது வேணாலும் நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி அழகாக ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே இதை நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து ஆஃபரில் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் டபுள் ப்ராடக்ட்டு வந்து எனக்கு என்ன ப்ரைஸில் கிடச்சதுன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் நல்லா டார்க் ப்ளூவாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. தென் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர், ரெண்டுமே சேம் சைஸில் தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருந்துச்சு. பேக்கிங்கும் அவங்களோடது சூப்பராக இருந்துச்சு. நான் இதை வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட்டும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க. நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்க, அதாவது ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போய் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் வாங்கலாம். அதுவே நீங்கள் வந்து சிஓடியில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து யூஸ் ஆகுது. நான் வாங்கி வந்து அப்படியே வந்து வைக்காமல் நல்லா யூஸ் ஆகுது. இதோட ஸ்பேஸ் கூட பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி நல்லா வந்து அமுக்குது. அதனால அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லை. பட் நம்ம அந்தளவுக்கு ஹெவியாக எதுவும் வைக்க போகிறது இல்லையா, அதனால் இதை வந்து வர்த்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னன்றதை பார்க்கலாம். இது ரொம்ப நாளாகவே வந்து நிறைய ரிவ்யூ பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படி என்ன தான் இருக்குது இதில் அப்படின்ட்டு நம்மளும் வாங்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து கிச்சனுக்கு வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு லிக்விட் தான். நார்மலாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காகலாம் இதை இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்ட்டு யோசிக்கலாம். வீட்டில் இருக்கிறத நம்ம பாத்திரம் விளக்குறதே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த துணியெல்லாம் துவைக்கும் போது லிக்விட் வரும்ல, அதெல்லாம் கூட போட்டு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட் இது நிறைய ரிவ்யூவில் நல்லா வந்து ஆயில் கறை இதெல்லாமே நல்லா சூப்பராக வந்து போயிடுது அப்படின்ட்டு நிறைய ரிவ்யூ பார்த்தேன். சரி ஓகே, ஒன் ஃபிஃப்டி தான் இருந்துச்சு இதோட ப்ரைஸு. மீஷோவில் தான் இதுவும் நான் வாங்கினேன். சரி அதனால தான் நான் வாங்கி பார்த்தேன். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் பெட்டராகவே ரிசல்ட்டு தெரிஞ்சது. பட் அந்தளவுக்கு நீங்கள் விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இது இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து கூடவே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த மெட்டீரியல்ஸும் கூடவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் இருந்துச்சு. பட் நான் வந்து ஜிபே வந்து பண்ணி விட்டதுனால, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுனால எனக்கு என்ன ப்ரைஸில் கிடச்சதுன்னா வெறும் வந்து ஒன் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு தான் வந்து கிடச்சிது. நீங்கள் வந்து ஜிபே வந்து சேஃபாக அப்படின்ட்டு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சேஃப் தான். ஒரு வேளை உங்களுக்கு கேன்சல் பண்ணணும், இந்த ப்ராடக்ட் வேணான்னா ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே உங்களுடைய ரீஃபண்ட் வந்து பண்ணி விட்றாங்க. ரொம்ப சேஃபு தான். பட் இந்த நான் வாங்கின ப்ராடக்டெல்லாம் லாஸ்ட்டாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி யூஸ் பண்ணி எப்படி இது வந்து ரிசல்ட் இருக்குன்றதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து க்யூட்டாக அழகாக இருக்கும். இது ஆக்சுவலி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஆர்ட்ரு போட்டிருக்கணும். ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஷிங்க்கு பக்கத்துலலாம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டிஸ்பென்சர் தான். நம்ம வந்து பல்காவாக ஒரு பெரிய பேக் வாங்குகிறோம் ஹேண்ட் வாஷ் அப்படின்னா நம்ம வந்து வேறு ஒரு கண்டெய்னரில் ஏதாச்சும் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் வந்து பல வருஷமாக ஒன்று வச்சுட்ருக்கேன் பிளாஸ்டிக்கில். அது வந்து என்னோடய ப வஹிதா பாப்பா பிறந்து அப்போ புதுசில் வாங்கினது, இன்னும் வரைக்கும் அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் கெட்டு போகலை, நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் அங்கங்கே கரை பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, ஷிங்க் பக்கத்தில் இதை வைக்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுனால தான் ஒன்று ஆர்ட்ரு போட்டிருந்தேன். இதுவும் நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட பேக்கிங் சொல்லவே வேண்டாம், உடஞ்சிடக்கூடாதுன்ட்டு ரொம்ப சேஃபாகவே கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக வந்து இது ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ரேப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் போட்ட அதே கலரு நான் எப்படி பார்த்தேனோ அப்படியே தான் வந்துருந்துச்சு. ரொம்ப அழகாக க்யூட்டாகவும் இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இருந்துச்சு. பட் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோருக்கு தான் உங்களுக்கு இது இதோட ப்ரைஸ் வந்து கிடைக்கிது ஆஃபரில். அண்ட் இதோட கெப்பாசிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா நிறையவே ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு நம்ம வந்து இதில் போட்டு வைக்கலாம். பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. மேலே அந்த கண்ணாடி மாதிரி இருக்குது, பட் அது கண்ணாடி கிடையாது. யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. Then next என்னன்றதை பார்த்துடலாம். ஆக்சுவலி நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். Because வந்து இது வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னமும் ஓப்பன் பண்ணலை. டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் பண்ண முடியா முடியாது இல்லையா, அதுக்காக நான் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் இது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஏன்னா நமக்கு வந்து எப்போவுமே நம்ம வந்து கிச்சன்லேயே இருந்துட்டு தண்ணிலேயே கை வச்சிட்ருக்கோம். ஸ்பெஷலாக வந்து இந்த தண்ணியில் கை வச்சா அவங்களுக்கு கோல்டு ஆகும், காஃப் இருக்கிறவங்கள தண்ணிலலாம் கை வைக்க முடியாது இல்லையா, அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், நம்ம வந்து அடிக்கடி வேலை செய்ய முடியாது தண்ணியில் அப்படின்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. அண்ட் இதுவுமே நான் வந்து ஆஃபரில் வந்திருக்கேன், காம்போ ஆஃபர் தான். வெயிட் பண்ணி இருந்துட்டு தான் இந்த பொருள்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம ஒரு ரேட் சொல்லுவாங்க, அதை நம்ம கார்ட்டில் போட்டு இல்லை விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து இறங்கும், அப்போ நம்ம வாங்கிக்கலாம். தென் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட கலர் ரெட் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இதோட குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
சைஸ் பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்கும் நல்லா கரெக்டாக தான் இருந்துச்சு. எனக்கு லூஸாக இருக்கும்னு நினச்சேன். பட் நம்ம போடும்போது நல்லா வந்து உள்ளே ஃபிட்டிங்காக இருக்குது. நல்லா வந்து லென்த்தியாகவும் இருக்குது. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் வந்து சைடில் மேலேருந்து தண்ணி போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா? இது நல்லா வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து ஃபுல் கையும் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டு க்ளோஸும் சேர்ந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ஒன்க்கு கொடுத்துருக்காங்க. பட் அந்த ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் ஒன் நைன்ட்டி சிக்ஸ்க்கு உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இதோட லிங்க் ஃபுல்லாகவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு கலரு. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து க்ளோஸ் மாதிரியே இல்லை, ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் எட்ஜஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலாஸ்டிக் கொடுத்ததுனால நல்லா போய் நல்லா ஃபிட் ஆகிடுது. ஸோ வந்து அடிக்கடி கலண்டுறதுக்கு சான்ஸ் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா அண்டர் கிளாத் வந்து ஒரு மாதிரி நல்லா காட்டனில் கொடுத்துருக்காங்க. தண்ணி படவும் படாது. ப்ளஸ் வந்து இதில் என்னென்னா நம்மளுடைய கையெல்லாம் நல்லா ஹீட்டாக நல்லா சாஃப்டாக வச்சுக்கிறது மாதிரி இந்த கிளாத் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இது. நம்ம வெசல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம இதை போட்டுக்கிட்டு நம்ம நிறைய க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணலாம். அப்புறம் கார்டனிங் கூட நம்ம வந்து இந்த க்ளோஸ் போட்டுட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. ஸோ வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூவே பண்ணிகிட்ருக்கேன். நான் வாங்கியிருக்கிற இந்த எல்லா ப்ராடக்ட்டை விட இந்த ப்ராடக்ட்க்கு பார்த்திங்கன்னா நான் டென் ஆன் டென்னு வந்து கொடுப்பேன். அந்தளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வாங்கின பொருள்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நிறைய திங்ஸ் வந்து உள்ளே எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. எனக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் அடைச்ச மாதிரி இல்லாமல் இதுக்குள்ளேயே எல்லாமே வச்சுக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆயில் கேன்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த பக்கம் வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணி நம்ம நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then பார்த்திங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு லிக்விடு. இதோட ஸ்மெல் லைக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஆயில் இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் உங்களுக்கு லைவாக நான் வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இது ஜஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் மேலே இருக்கிற இந்த ஸ்டாண்டை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து நார்மலாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்குற அந்த ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும், நல்லா ஈஸியாகவே போயிடுது. இது ஜஸ்ட்டு நான் வந்து ரிவ்யூ பார்த்தேன், சரி ஒரு வாட்டியாச்சும் வாங்கணுன்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். பட் வந்து அந்தளவுக்கு சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் இதை வாங்கி தான் பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைனா நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் எதை வச்சு எலுமிச்சை பழம் இந்த மாதிரி ஸ்க்ரா பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி வச்சு தான் நிறைய சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். தென் பார்த்திங்கன்னா இந்த க்ளோஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென் இந்த ஹேண்ட் வாஷும் வந்து ஃபைனலாக ஃபுல் ரிவ்யூ வந்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.